இம்ரான் இப்னு ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கிறார்கள். இம்ரான் இப்னு ஹுசைன், நான் அடிக்கடி இந்த இம்ரான் இப்னு ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு பற்றி ஒரு தகவல் சொல்லுவேன். இம்ரான் இப்னு ஹுசைன் இந்த ஜமல் யுத்தம், சிஃபீன் யுத்தம் இதிலிருந்து ஒதுங்கி வாழ்ந்த ஒரு நபித்தோழர்கள் ஒருவர். அதில் போய் என்ன செய்யலை, சேர்ந்துக்கல. அதனால ஷியாக்கள் வந்து அவரை மட்டும் என்ன செய்வாங்க, ரதியல்லாஹு அன்ஹுன்றுவாங்க. யாருக்கு? இம்ரான் இப்னு ஹுசைனுக்கு. அவங்க விதிவிலக்காக நபித்தோழர்களில் முர்த்தத்தாகாத, அதாவது எங்கள்கிட்ட முர்த்தத்தாகினவர்கள் என்று சொன்னா நம்ம 1 2 அப்படிதான் சொல்லுவோம். அவங்கள்ட்ட முர்த்தத்தாகாதவர்கள் அப்படின்னா 1 2 பேர் சொல்லுவாங்க. அதுல ஒன்று இம்ரான் இப்னு ஹுசைன் என்ன செய்வார்கள், ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சொல்வார்கள். இம்ரான் இப்னு ஹுசைன் சொல்றாரு, அன்னஹும் கானு மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ மசீரின், அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு பிரயாணத்திலே இருந்தார்கள். ஃபஅத்லஜு லைலத்தஹும், அத்லஜு அப்படின்னா இரவுல பிரயாணம் போறது. ஃபஅத்லஜு லைலத்தஹும், இப்படி போற அந்த பிரயாணத்துல இரவு நேரம் ஆகிட்டு, ஹத்தா இதா கான வஜ்ஹு சுபஹி அர்ரசு, அதாவது சுபஹுடைய நேரம் நெருங்கிய நேரத்தில் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அர்ரசு, அர்ரச அப்படின்னு சொல்றது தங்குறது, இரவுல தங்குறதுக்கு சொல்றது. அதுல இருந்து தான் உர்ஸ், அரூஸ் இதெல்லாம் அரீஸ் எல்லாம் வந்தது. காரணம் என்ன, அதுல இருந்து வந்தது தான். எது? இரவில் தங்குதல் அப்படின்ற கருத்து அடிப்படையில் இந்த உருஸ் என்ற திருமணம் என்ற சப்ஜெக்ட் என்ன செஞ்சது வந்ததை பார்க்கிறோம். அப்ப இதா கான வஜ்ஹு சுபஹி அர்ரசு, இரவு நேரம் வந்த நேரத்தில் அவர்கள் தங்கினார்கள். ஃபகலபத்ஹும் அயுனுஹும் ஹத்தா இர்தஃபஅத் ஷம்ஸ், ஃபகலபத்ஹும் அயுனுஹும், அப்போ இந்த அந்த கடைசி நேரமா அதனால அந்த தூங்குற டைம் ஆயிட்டு அவங்க வந்து தூங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அவர்களது கண்களை தூக்கம் மிகைத்து விட்டன. ஹத்தா இர்தஃபஅத் ஷம்ஸ், சூரியன் வந்து உதிக்கிற நேரம் வரைக்கும் அவங்களால சுபகுக்கு எழுந்திருக்க முடியவில்லை. எல்லாரும் என்ன செஞ்சிட்டாங்க, தூங்கி விட்டார்கள். ஃபகான அவ்வல மன் இஸ்தைகத மின் மனாமிஹி அபூபக்கர், முதன் முதலாக தூக்கத்திலிருந்து எழும்பினவர் யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வகான லா யூகது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் மனாமிஹி ஹத்தா யஸ்தைகித், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக விழித்தெழுகின்ற வரைக்கும் தூக்கத்திலிருந்து யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எழுப்ப மாட்டார்கள். எதன் காரணமாக எழுப்ப மாட்டார்கள் அப்படி என்று சொன்னால், மரியாதை கௌரவம் என்கின்ற பகுதி இரண்டாவது. முதலாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தூக்கம் நேரங்களிலும் வஹி என்ன செய்யலாம், வரலாம். அதனால நபித்தோழர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அதுல டிஸ்டர்ப் பண்ண மாட்டார்கள். ஃபஸ்தைகல உமர், ஆனா உமர் ரலியல்லாஹு எழுந்தார்கள். ஃபகாத அபூபக்கர் இந்த ரஅசிஹி ஃபஜஅல யுகப்பிர் வயர்ஃபஅ சௌதஹு ஹத்தா இஸ்தைகத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் ரசூலுல்லாஹ்வோட தலைமாட்டில் என்ன செஞ்சாங்க, உட்கார்ந்தார்கள். உமர் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அல்லாஹு அக்பர் சுப்ஹானல்லாஹ் அப்படி நிறைய என்ன செஞ்சாங்க, திக்ர் செய்து கொண்டு சத்தமிட்டு திக்ர் செய்து கொண்டே இருந்தார்கள். இன்னொரு அறிவிப்புல வருது வக்கான ரஜுலன் ஜல்தன் சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக பலமான ஒரு ஒரு அதாவது உத்வேகமான ஒரு மனிதராக என்ன செய்தார்கள், இருந்தார்கள். இந்த மாதிரி சொன்ன உடனேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குரலை கேட்டு என்ன செஞ்சிட்டாங்க, விழித்தெழும்பி விட்டார்கள். ஃபனஸல வஸல்லா பினல் கதாத. இவர் சுருக்கமா இந்த செய்தியை சொல்றதுக்கான காரணம், அந்த செய்தியை சொல்றவருக்கு இந்த விஷயத்தை விளக்கமாக சொல்றது நோக்கம் அல்ல.
உதாரணமாக ஒருவர் வந்து உதுவெடுத்து காலை ஒழுங்காக கழுகணும் என்ற செய்தியை சொல்றதுக்கு வரான்னு வைங்களேன், அது ஒரு பெரிய பிரயாணத்தில் நடந்திருக்கும். அந்த பிரயாணத்துடைய மேட்டர்ல அவர் பெருசாக என்ன செய்ய மாட்டார், விளங்கப்படுத்த மாட்டார். நான் ஒரு பிரயாணத்துல இருந்து இப்படி போய்க்கிட்டு இருந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்து சுருக்கமாக அவர் அந்த விஷயத்தான் வருவார். ஆனால் இதே சம்பவம் வேற இடங்கள் என்ன செய்யும், விரிவாக வரும். எந்த விஷயத்துல? சுபகு தொழுகை விஷயத்துல நடந்தது, ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்றதுல. ஏன்னா அவருடைய நோக்கமாக இருக்கிறது அது இது. அப்போ ஒரு சம்பவத்தை சுருக்கி விரிச்சியும் சொல்றதுக்கு இது ஒரு காரணம். எந்த சப்ஜெக்ட் ஆதாரமா வைக்க போறோமோ அது ஒரு காரணம் இடத்தை என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். அப்ப இந்த இடத்துல என்னன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சுபஹை தொழுவித்தார்கள். ஃபஅதஸல ரஜுலும் மினல் கௌமி லம் யுஸல்லி மஅனா. அந்த நேரத்தில் வந்து ஒரு மனிதர் என்ன செஞ்சாருன்னா அந்த கூட்டத்தை விட்டு போயிட்டார். போய் தனியாக உட்கார்ந்துட்டார், தொழலை, எங்களோட என்ன செய்யலை, அவர் தொழவில்லை. ஃபலம்மன் சரஃப, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடிச்சோன்னே கேட்டாங்க, யா ஃபுலான் மா யம்னவுக அன் துஸல்லியமான, ஏன் எங்களோட தொழலைன்னு கேட்டாங்க. எங்களோடு தொழாதற்கு என்ன காரணம்? கால அசாபத்னி ஜனாபா, நான் வந்து எனது ஜுனுபாலியாக இருக்கிறேன். அப்படின்னா தண்ணி இல்லை, அந்த இடத்துல தண்ணீர் இருக்கல, பிரயாணத்தில் இருக்கிறதால தண்ணி அல்ல, தண்ணி போதாமையாக இருந்தது, அதனால தான் நான் என்ன செய்யலை, இப்படி செய்யவில்லை அப்படின்றாங்க. ஃபஅமரஹு ஐயத்தயம், அதாவது சில வேளை அதாவது இந்த இடத்துல வந்து அவர் ஒதுங்கி இருக்கிறதுனால ஜனாபத்து ஏற்பட்டிருக்குது, எனக்கு வந்து என்னது அவர் நோயாளியாக கூட இருந்திருக்கலாம், தண்ணி இல்லை என்று மட்டும் காரணம் சொல்லலாம், நோயாளியாக கூட என்ன செய்யலாம் இருக்கலாம், பல காரணங்கள் இருக்கலாம், ஒதுங்கிட்டார். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபஅமரஹு ஐயத்தயம்மம் பிஸ்ஸஈத், மணலை கொண்டு, ஃபத்தயம்மமு சஈதன் தையிபா, மண்ணை கொண்டு தயமம் செய்யுமாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவினார்கள். இந்த மண்ணை கொண்டு தயமம் செய்ததில் இப்போ தூசியை கொண்டு தயமம் செஞ்செல்லாம் மாத்திக்கிறாங்க. ஆனால் அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை, குர்ஆன்லையும் இல்லை, ஹதீஸ்லையும் இல்லை. தூசியை கொண்டு தயமம் செய்தது. இதனால பஸ்ல போற நேரத்தில் என்ன செய்ய, முன்னால் உள்ள சீட்டில் அடிக்கிறது, கன்ஃபார்மா தூசி அடிக்க மாட்டேன், சரியா? முன்னால் உள்ள சீட்டில் அடிச்சு அதை எடுத்து என்னது தயமம் செய்யலாம், தூசி இருக்குது அப்படின்னு சொல்லி. இது இப்போ டெவலப் ஆகி என்ன செய்யறாங்கன்னா தயமம் பாக்ஸ் விற்கிறாங்க. மண் செட்டப் பண்ணி என்னது தயமம் பாக்ஸ் என்ன செய்யறாங்க விற்கிறாங்க. இன்னும் நாள் அதுக்கு கஸ்தூரி போட்டுருவாங்க தயமம், அப்புறம் அது புனித மண்ணா, தயமம் செஞ்ச மண்ணா வீசாதேன்னு சொல்லி இப்படி விதத்தான நடைமுறைகளை என்ன செய்து வர ஆரம்பிக்குது. இன்னொரு செய்தி என்னன்னா, மண் வந்து தூசி, அதாவது தூசி வந்து மண்ணில் இருந்தா வந்திருக்குது, அதுக்காக வேண்டி தூசி வந்து மண்டை லெவலுக்கு என்ன செஞ்சிடாது, ஆகிவிடாதுன்றதை புரிஞ்சுக்கிறோம். அப்படி இல்லைன்னா ஒரு மனிதன் இன்னொரு மனிதனில் தயமம் செய்யலாம், அவன் மண்ணில் தானே படைக்கப்பட்டிருக்கிறான், அவன் மண்ணில் தான் படைக்கப்பட்டான், முன்னால் உனக்கு அடிச்சு தயமம் செய்யலாமா? இயலாது. அப்ப என்ன விளங்குன்னா மண்ணுன்றது மண்ணா இருக்கணும், அந்த மண்ணா இருந்தா மட்டும் அந்த தயமத்தை என்ன செய்யணும், நம்ம செய்யணுமே ஒழிய இதை விட்டுட்டு தூசியில தயமம் செய்யலாம்ன்றதுக்கு எந்த வித ஆதாரம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்கோட வீட்டு செவரில் என்னது தயமம் செஞ்சாங்கன்னு வருது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண் சிவட்டில் தயமம் செஞ்சாங்கன்னு வருது. மண் செவராக இருந்தது, மண் செவத்துல தயமம் செஞ்சாங்கன்னு வருது. ரசூலுல்லாஹோட காலத்தில் உள்ள வீட்டுடைய மண் வந்து சீமெந்து போட்டு குலைச்சி கற்றளவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு இருக்கவில்லை என்றதுக்கான ஏராளமான ஆதாரங்கள் என்ன செய்யுது இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எனவே மண்ணாக இருக்கிற கட்டத்தில் அது எங்க இருந்தாலும் என்ன செய்யலாம், தயமம் செய்யலாம். ஆனா மண் இல்லாத நேரத்தில் தூசுப்பட்டா போதும் என்ற அடிப்படையில் தயமம் செய்யறன்றது தவறுன்றதை என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ் சயீத் மணலை கொண்டு தயமம் செய்யுங்கன்னு சொன்னாங்க. சும்மா சல்லா, பின்னர் தொழுதார்கள். அதுக்கு பின்னால் அவர் தொழுதார்.
வஜஅலனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ரகூபின் பைன யதைஹி. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, தனக்கு முன்னால் உள்ள அணியில ரசூலுல்லாஹ் என்னை வைத்தார்கள். இம்ரான் இப்னு ஹுசைன் சொல்றாரு, இப்ப அதாவது பிரயாண கூட்டம் போகுது, முன்னால் உள்ள அணியில என்ன செய்தாங்க, வைத்தார்கள். வகத் அதிஷ்னா அத்தசன் ஷதீதன், எங்களுக்கு கடுமையான ஒரு தாகமாக இருந்தது. அப்படின்னா தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லைன்ற இந்த செய்தியில என்ன செய்யுது பின்னால வராங்க. ஆனா அவர் தயமம் செஞ்சாமிங்கிறதுக்கு அவர்கிட்ட தண்ணி முழுமையா இருக்கல இல்லைன்ற செய்தியில தெளிவா வரல. எங்களுக்கு கடுமையான ஒரு தாகம் என்ன செய்து ஏற்பட்டது. ஃபபைனமா நஹ்னு நசீர், நாங்க அப்படி போகின்ற நேரத்தில் இதா நஹ்னு பிம்ரஅத்தின் சாதிலத்தின் ரிஜ்லைஹா பைன மஸாதத்தைனி, ஒரு பெண்ணை கண்டோம். அவ வந்து என்னது, அவருடைய ட்ரெஸ் வந்து காலெல்லாம் மறைக்கிற அளவுக்கு நீட்ட ஒரு ட்ரெஸ் போட்டு முழுமையாக தொங்க விடப்பட்ட ஒரு ட்ரெஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை என்ன செய்தோம் நாங்கள் கண்டோம் அப்படின்னு சொல்லி செய்தியில். ஃபகுல்னா லஹா ஐனல்மா, அந்த பெண்மன்ட்ட கிட்ட எங்க தண்ணி எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டோம். இங்க தண்ணீர் எங்கே கிடைக்கும்? ஃபகாலத் இன்னஹு லாமா, தண்ணி இந்த ஏரியால கிடைக்காது உங்களுக்கு, என்ன தண்ணி இந்த பகுதியில் உங்களுக்கு கிடைக்காது. ஃபகுல்னா கம்பைன் அஹலிக்க ஒபைனல்மா, சரி உங்களோட குடும்பத்துக்கும் தண்ணி இருக்கிற இடத்துக்கு தூரம் எவ்வளோ? இப்போ நீங்கள் தண்ணி எடுப்பீங்களே அதுக்கு எனக்கு தூரம் எவ்வளோ? காலத் யௌமுன் வலைலா, ஒரு நாள் என்ன நாங்கள் அந்த ஒரு நாள் தூரத்துலேருந்து என்ன செய்வோம், தண்ணி எடுத்துட்டு வருவோம். யௌமுன் வலைலா அப்படின்னு சொல்றாங்க. ஃபகுல்னா இன்தலக இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்போ நாங்கள் சொன்னோம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறான் வாங்க அப்படின்னு சொன்னோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க வாங்க அப்படின்னு சொன்னோம். காலத் வமா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர்னா என்னன்னு கேட்டான். வமா ரசூலுல்லாஹ், ஃபிரௌன் கேட்ட வமா ரப்புல் ஆலமீன், ரப்புல் ஆலமீன் என்ன அப்படின்னு. வமா ரசூலுல்லான்னு கேட்கறது தெரியாத மக்களுக்கு ஒரு நியாயம். ஆனா வமா ரப்புல் ஆலமீன் கேட்கறது அதாவது வேணுமென்று செய்கிறான் என்றதுக்கான ஆதாரம் அது. ஏண்டா படைச்சவன்டா என்ன அப்படின்னு ஒருத்தனுக்கு கேட்க இயலாது. ஆனா அப்படித்தான் ஃபிரௌன் கேட்டான். வமன் ரப்புல் ஆலமீன் இல்ல, வமா ரப்புல் ஆலமீன், ரப்புல் ஆலமீன் என்ன அப்படின்னா என்ன அப்படி அனரப்புக்குல் ஆலாண்டு வேற சொல்றான். ஆனா இங்க என்ன கேள்வி, வமா ரப்புல் ஆலமீன். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அதுக்கு பதில் சொல்லல, ரப்பு சமாவாத்தி வல் அர்லன்னா, வானங்களை பூமியை படைச்சவன் அப்படின்னா. ரப்புல் ஆலமீன் என்று அதை பத்தி விளங்கப்படுத்திட்டு போகல. இல்ல எல்லாத்தையும் எல்லா விஷயங்களும் இருந்து அதை படைக்கிற ஒருத்தன் இப்ப தானே, அதுக்கு தான் ரப்புல் ஆலமீன் என்று சொல்றேன் என்ன செய்யல விளங்கப்படுத்த. ஏன்னா மடத்தனமா கேட்கிறவனுக்கு எது அதுக்கு அடுத்த பதில் அதை தான் என்ன செய்யணும் சொல்லணும். ஒருத்தன் ஓவரா கேள்வி கேட்கிறான், அவன் அடுத்து நம்ம கேட்போம், கேட்டுட்டு இப்போ உனக்கு என்ன தேவைன்னு கேட்போம். நிறைய கேள்வி கேட்டு என்ன செய்வோம், இப்போ உனக்கு என்ன தேவை நீ கேட்கிறாயின்னு சொல்லி அப்படின்னா அந்த கேள்வி எக்ஸ்ட்ரா தேவையில்லாத கேள்விகள். அது மாதிரி ஃபிரோன் கேட்டான். ஆனா இந்த பெண்மணி வந்து ஒமா ரசூலுல்லான்னு கேட்கறது வந்து அந்த இதுக்கு போகாது. காரணம் ரப்புல் ஆலமீன் வந்து லாஹிர், உலகத்துல எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில தெரிந்த ஒரு விஷயம். ஆனா வமா ரசூலுல்லான்னு இந்த பெண்மணி கேட்க அல்லாஹ்வுடைய தூதர்னா அப்படி என்ன என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ ஃபலம் அதாவது நும்லிக்ஹா மின் அம்ரிஹா ஹத்தஸ்தக்பலனா பிஹா அந்நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது எங்களுக்கு வந்து அதாவது விடலை. நாங்கள் அந்த பெண்மணி என்ன செய்யலை, அந்த இடத்துல நாங்கள் பேசி முடியல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சுட்டாங்க, இங்கே வந்துட்டாங்க. பெண்மணியை கூட்டிட்டு போறதுக்கு நம்ம பேசிக்கிட்டிருக்கிறோம். இந்த பேசி முடியல, அதுக்கிடையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது வந்து விட்டார்கள். ஃபஹத்ததத்ஹு பிமிஸ்லில்லதி ஹத்ததத்னா, நாங்க எப்படி கேட்டு அவ பதில் சொன்னாவோ அதே பதில் என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த பெண்மணி பதில் சொல்றாங்க. காலத், அதாவது அப்ப கேட்குறாங்க, கைர அன்னஹா ஹத்ததத்து அன்னஹா முக்திமா. அப்ப அந்த நேரத்தில் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் அவ சொல்றா, நான் வந்து முக்திமா. முக்திமான்னு சொல்ற என்னன்னு சொன்னால், அதாவது இந்த கணவன் மரணித்த பின்னால வாழக்கூடிய பெண்மணிகளுக்கு சொல்லுவாங்க முக்திமான்னு சொல்லி. அப்ப அயாமான்னு சொல்லுவாங்க. அப்ப கணவன் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி நான் அப்படின்னு என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அப்ப முக்திமான்னு சொல்றதுதான் கணவன் இல்லாம இருக்கிற பெண்மணி தான் வாழ்ந்து அதாவது மரணித்த ஒரு பெண்மணி நான் முக்திமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபஅமர பிமா பி மஸாதத்தைஹா ஃபமஸஹ ஃபில் கஸ்லாவைனி ஃபஷரிப்னா இதாஷன் 40 ரஜுலன் ஹத்தா ரவீனா. அதாவது என்னன்னு சொன்னால், அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்போ இந்த பெண்மணி இப்படி சொல்லிட்டாங்களா, அப்போ அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம், அந்த அதாவது தோல் பாத்திரத்தை வச்சு என்ன செய்றாங்கன்னா, ஃபமஸஹ ஃபி அல் கஸ்லாவைனி, அந்த தோல் பாத்திரத்துடைய கீழ்ப்பகுதி இருக்க வாய், கீழ்ப்பகுதி வாய் என்ன செஞ்சிட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடவி விட்டாங்க. கீழ்ப்பகுதி அந்த தோல் பாத்திரம் இருக்குது, அதுல வந்து மேலால குடிக்கிறதுக்கும் வச்சிருப்பாங்க, கீழால குடிக்கிறதுக்கும் வச்சிருப்பாங்க. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ் வருது, நஹா அன் அதா யஷ்ரப மின் கஸ்ரில் அஃப்வா, இப்படி உடைச்சி இப்படி குடிக்கிறது ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க அப்படின்னு. இது சிலவங்க சொல்றாங்க மூடியால குடிக்க வேணாம் அப்படின்னு. அந்த செய்திக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. அந்த செய்தி என்னன்னு சொன்னால், தோல் பாத்திரத்தை இப்படி கட்டி வச்சிருப்பாங்க. அப்ப இதை அவிழ்த்து விட்டா தண்ணி என்ன செய்யும், வர ஆரம்பிக்கும். இப்படித்தான் அவங்களுடைய அதாவது ஒரு டெப் மாதிரி அதை வச்சிருந்தாங்க. இது இப்படி வாய் வச்சு குடிக்க வேணாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஏன்னா தோல், அது தோல்ன்றதுனால என்ன பூச்சி என்னென்ன விதமான விஷயங்கள் அதுல வருமோ அது சேருமோ அதெல்லாம் தெரியாது. ரசூல் ஸல்லல்லாஹு நஹா அன் அனதா அனுஷுர் ஃபி கஸ்ரில் அஃப்வா, கஸ்ரன்ற அந்த உடைப்பு, அதுலேருந்து குடிப்பதை ரசூல் ஸல்லல்லாஹு தடுத்தாங்கன்னு வருது. ஏன் தடுத்தாங்கன்னு சொன்னா இந்த மாதிரியான காரணம் இருக்கலான்னு. அதுக்கும் பொட்டில் மூடியை உடைச்சிட்டு இப்படி குடிக்கிறதுக்கு என்னது சம்பந்தம் இல்லை. ஏன்னா அதை சிலர் அப்படி இப்படி வாய் வச்சு குடிக்க வேணாம்னு ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த ஹதீஸை வந்து தலைகீழா வழங்கினதை தான் என்ன செய்யறது அப்படி சொல்றது. எது கூடாதுன்னா ஒரு டேங்க் இருக்குது, டேங்க்ல தண்ணி வாரத்துக்கு வெளியே ஓடுறதுக்கு ஒரு வழி வச்சுப்பாங்களே, அதுல வாய் வச்சு என்ன செஞ்சிடக்கூடாது, குடிச்சிடக்கூடாது. ஏன்னா அது வந்து அன்னைக்கு பலவிதமான ஏதோ ஒரு காரணங்கள் அதுல என்ன செய்யுது இருக்கு. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்கன்னு சொல்லி ஹதீஸ் இருக்குது. மற்றபடி சுத்தமாக இருக்கக்கூடிய இடங்கள் இருக்குது. உதாரணமாக இதுல இப்னு உசைமீன் கேட்குறாங்க, இப்ப டெப் இருக்குது, இதுல வாய் வச்சு குடிக்கிறாங்க, இது சரி வருமா, இதுல கூடாதுன்னா அதுவும் டெப் மாதிரி தான், அது கூடுமா? அப்படியே கூடுமன்றார் அவர் சொல்றார். என்ன காரணம் என்னன்னு சொன்னால் தோல்பைக்குள்ள பாதிப்புகள் இதுல என்ன செய்யுது இல்லை அப்படின்னு என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அதே போல இன்னும் பல விஷயங்கள் இப்படி கேள்வி கேட்கிறாங்க. அதே போல ஒரு தண்ணியை வந்து என்ன செய்யறாங்க, ஒரு இதுல போட்டு வைக்கிறாங்க, இப்ப கூடர்ல எல்லாம் வைக்கிறாங்களே, இந்த மாதிரி தண்ணியை எடுத்து நம்ம ஃபில்டர்ல இருக்கிற தண்ணி எடுத்து குடிக்கலாமா? குடிக்கலாம். ஏன்னா அது வந்து இதுக்கெனவே தயார்படுத்தப்பட்டு அதுக்கான பாதுகாப்பான முறையில் நடைமுறையில் இருக்கிற. ஆனா அது அப்படி அல்ல அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நம்ம காரணம் இதென்று விளங்கினா எது, இதுக்கு வந்து மனிதர்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம் என்று காரணம் விளங்கி. ஏன்னா சில செய்திகள் அப்படித்தான் நம்ம விளங்கணும்.
ரசூல் ஸல்லல்லாஹு இப்போது ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, செருப்பை வந்து நின்று கொண்டு போட வேண்டாம்னு வருது. செருப்பு வந்து என்ன செய்யக்கூடாது, லா எல்பஸ், அதாவது செருப்பை வந்து நின்று கொண்டு போட வேண்டாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்போ செருப்பு இருக்கு, நம்ம எல்லாம் நின்று கொண்டு தான் போடுறோம். நீங்க பார்க்கலாம், ஜமாத்து தக்ஃபீர், ஜமாத்துல் முஸ்லிம் என்று தன்னை அழைச்சி கொள்ளக்கூடிய ஜமாத்துல எல்லாம் பள்ளிக்கு வெளியே ஒரு இப்படி வச்சிருப்பாங்க, ஒரு இருக்கை உண்டு. எல்லாரும் அதுல இருந்து தான் என்ன செய்வாங்க, செருப்பு போடுவாங்க. மக்காலெல்லாம் நிலைமை பாருங்க நினைச்சு, யாருக்கும் செருப்பு போட எல்லாம் போயிருங்க. ஏன்னா 35 லட்சம் பேர் இப்ப செருப்பு போடுறதாக இருந்தா இந்த சிஸ்டத்துல செய்யறதா இருந்தா ரசூல்லாங்கட நோக்கத்தை இப்படி விளங்கினோம்னா என்ன நடக்கும், செருப்பு யாருக்கும் என்னது போட இல்லாம போகும். ரசூல்லாங்க அதை வந்து அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு அதப் போடுற நேரத்துல வந்து சிலர் செருப்பு போடுவாங்க. முதலாவது செருப்பு போடுற டைம் வலது செருப்பு இன்னொருத்தர் செருப்புல போய் விழும். அதுக்கப்புறம் அங்க போய் சொரியன்ட்டு தான் என்ன செய்யறது, செருப்பு போடுறது. இப்படி போடாம ஒரு டீசெண்டா போடுறதுக்காக வேண்டி முன்னால இருந்து போடுங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, இதை சொன்னார்கள் அப்படி என்று விளங்குறார். அதே போல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எனது நஹா அனி தரஜுலி இல்லா ஹிப்பா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முடிவாடுறதுக்கு வந்து நீங்க வந்து விட்டு விட்டு தான் முடிவாருங்க, கண்டினியூஸா என்ன செய்வானா முடிவாரவானா அப்படின்னு ஒரு செய்தி வருது. இப்ப இந்த செய்தியை எப்படி விட்டு விட்டு வாரன்னா, ஒரு நாள் வாரனா அதுக்கு அப்புறம் என்ன செய்யக்கூடாது, வாரக்கூடாது. அப்படித்தான் என்னது இட தஃசீர் அதுதான். அப்ப ரசூலுல்லாஹ் அதை என்னத்துக்கு சொல்லியிருப்பாங்க, இது வந்து சுன்னாண்ட அடிப்படையில் சொல்லப்பட்ட செய்திகள் அல்ல. இது வந்து சுன்னாண்ட அடிப்படையில் சொல்லப்பட்ட செய்திகள். சில விஷயங்கள் ரசூலுல்லாஹ் அப்படி தௌஜி பண்ணுவாங்க. இப்போ உதாரணமா அபூ ஜஹ்ம முடிக்காத, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு முடிக்க வேண்டாம் சொல்றாங்க. ஏன்னா அவருக்கு இப்ப வறுமையில இருக்கிறாரு, பொருளாதாரம் இல்லை, நீங்க ஒரு பொருளாதாரம் உள்ளவரை பார்த்து முடிங்க ரசூலுல்லாஹ் இது வந்து அதாவது அவங்க அதபுக்காக சொன்ன சில விஷயங்கள். இதை வச்சு ஒரு பெண்மணி விளங்கக்கூடாது, முஆவியா ரலியல்லாஹு மௌத்து வரைக்கும் யாருமே என்ன செய்யக்கூடாது, திருமணம் முடிக்க கூடாததுக்கு தான் ரசூலுல்லாஹ் இந்த கட்டளை இட்டாங்கன்னு விளங்கலாமா? விளங்கக்கூடாது. அப்படி விளங்குற விஷயம் அல்ல இது. அதே மாதிரி தான் நஹா அனி தரஜுலி இல்லா ஹிப்பா, இதே மாதிரியான செய்தி. அதே போல என்னது இந்த செருப்பு போடக்கூடிய செய்திகள்லாம் தௌஜீஹ் நபவி. எங்க ரசூல்லாங்க ஒரு தலீல் பண்ணாங்களோ அங்க வந்து அது தெரியும். எங்களுக்கு சில ஆதாரங்கள் இருக்கணும். உதாரணமாக ஒரு செருப்பு போட்டு நடக்க வேணான்னாங்க. ஏன்னா ஷைத்தான் ஒரு செருப்பு தான் போடுவான்னாங்க ரசூல்லா. இது சுன்னாட பாதிக்குள்ள என்ன செஞ்சிடும், வந்துவிடும். அப்படி இல்லாத விஷயங்கள் எல்லாம் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அதாவது சுன்னா என்பதற்கான தெளிவான ஆதாரம் இல்லாத விஷயங்கள் எல்லாம் ஒரு அதபுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயங்களை புரியணுமே தவிர வேற மாதிரி என்ன செஞ்சிடக்கூடாது, புரிந்து விடக்கூடாது. அது மாதிரியான ஒரு சப்ஜெக்டாக தான் அதை என்ன செய்யணும், எடுக்க வேண்டும். ஒருவர் வந்து மாறி வந்து அப்படி குடிச்சிட்டாருன்னு சொன்னா ஹராத்தை குடிச்சிட்டாருன்னு அர்த்தமாக என்ன செய்யாது, அது மாறாது. இப்ப இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடவி விட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், அதாவது அந்த அதை பாத்திரத்திலிருந்து, தோல் பாத்திரத்திலிருந்து தண்ணியை என்ன செய்யறாங்க, குடிக்க. அதுல இருந்து தண்ணி எடுத்ததா ஃபஷரிப்னா இதாஷன் அர்பஈன ரஜுலன் ஹத்தா ரவீனா, நாங்க வந்து தாகிச்ச 40 பேர் என்ன செஞ்சோம், அதுல குடிச்சு முடிச்சோம். ஆனா அது போதாது, 40 பேர் என்ன செய்தோம், தண்ணீர் குடித்து முடித்தோம். ஃபமலனா, அதாவது தண்ணீர் எடுத்தோம். எந்த அளவுக்கு அது 40 பேர் குடிச்சிட்டோமா, அதுக்கு அடுத்ததாக ஃபமலனா குல்ல கிர்பத்தி மஅனா வ இதாவா, எங்கள் உள்ள எல்லா பாத்திரம் கோப்பை எல்லாத்தையும் தண்ணி நிரப்பிடும்.
எல்லாத்துலயும் தண்ணி நாங்கள் நிரப்பினோம். கைர அன்னஹு லம் நஸ்கி பைரன், ஆனா நாங்கள் செஞ்ச என்னடா, எங்களோட ஒட்டகங்களுக்கு நாங்கள் என்ன செய்யல, நீர் கொடுக்கல. ஆனா ஒட்டகங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, நீர் குடிச்சா ஒரு மாதத்துக்கு சேர்த்து என்ன செஞ்சிடும், அல்லது ஒரு வாரத்துக்கு சேர்த்து நீரை குடிச்சிடும். நீரை குடிச்சிட்டு போயிடும், ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கும் நீர் குடிக்காமலே என்ன செய்யும், அலையும். அதனால தான் நபித்தோழர்கள் பொதுவாக அரபுகள்ட்ட ஒரு வளம், ஒட்டகத்தை போகிற டைம்ல தண்ணீரை உச்சகட்ட தாகம் ஏற்பட்டால் அவர்களுக்கு வேறு வழியே இல்லைண்டா ஒட்டகத்தை தான் என்ன செய்வாங்க, அறுப்பார்கள். அறுத்து தண்ணி அதில் சேமிச்சு வைக்கக்கூடிய டேங்க் மாதிரி உள்ளுக்கு அதுலேருந்து எடுத்து தண்ணி என்ன செய்வார்கள், குடிப்பார்கள். அதிலிருந்து தான் ஒட்டகம் என்ன செய்யும், அதை எடுத்துக்கொள்ளும் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கலாம். தனியாக வேறவா சேவ் பண்ணிக்கும், அது வயிற்றுக்குள்ள வேறவாக சேவ் பண்ணி இருக்கும். அல்லாஹ் தஆலா சொல்றானே, அதை எப்படி ஒட்டகம் படைக்கப்பட்டிருக்குன்னு பார்க்க கூடாதான்னு சொல்லி அது சம்பந்தமாகவே நிறைய செய்திகள் ஒட்டகத்தை பத்தி என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லி இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி இப்ப நம்ம வந்து அதாவது நம்ம வாழக்கூடிய நாடுகளில் உள்ள கால்நடைகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்திருப்போம். அவைகள்லாம் அதாவது மனிதர்கள் இருக்கிறாங்க இல்லை அப்படின்ற இது இருக்காது. உறவு என்பது சர்வசாதாரணமாக என்ன செய்யும், நடந்து கொள்ளும். ஆனா ஒட்டகத்துடைய விதிவிலக்காக நடந்தாலே தவிர ஒட்டகத்துடைய இயல்பு கண்ணுக்கு காணாத இடத்துல என்ன செய்யும், உறவு கொள்ளும். இப்படி ஒரு இயல்பு இதுக்கு என்ன செய்யுது, அதுக்கு இருக்குது. விதிவிலக்காக ஒன்றெண்டாக இருந்தாலே தவிர இயல்போட நிலை என்ன, இதுதான். அப்படியான ஒரு தன்மை அதுக்கு என்ன செய்யுது, கொடுக்கப்பட்டிருக்கிற இடத்துல பார்க்கிறோம். ஆனா இப்ப இவர் என்ன செய்யறான்னு சொன்னா, நம்ம ஒட்டகத்துக்கு என்ன செய்யல, இந்த இடத்துல தண்ணீர் கொடுக்க இல்லை, மற்றபடி பாத்திரம் எல்லாத்தையும் நாம் நிரப்பிக் கொண்டோம். வஹிய தகாது தனுத்து மினல் மில்இ, நிரம்பி போய் கொற்ற வழியில அளவுக்கு தண்ணி நிரப்பிட்டோம், நிரம்பி போய் வழிகின்ற அளவுக்கு தண்ணியை நிரப்பிட்டோம். சும்ம கால ஹாத்து மா இந்தகும், பின்னர் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹாத்து மா இந்தகும், உங்கள்கிட்ட உள்ளதெல்லாம் தாங்கன்னாங்க ரசூலுல்லாஹ். உங்கள்கிட்ட என்னென்ன இது எல்லாத்தையும் தாங்கன்னாங்க. ஃபஜுமி அலஹா மினல் கிசரி வத்தமர், அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அங்கிருந்த எல்லா விஷயங்களும் கொடுக்கப்பட்ட ஈத்தப்பழம் அது இது என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குதோ அதெல்லாம் கொடுக்கப்பட்டது. எஞ்சியவை ஹத்தா அத்தத் அஹ்லஹா காலத் லகீது அஸ்ஹரன் நாஸ். அப்ப ஹத்தா அத்தத் அஹ்லஹா, தன்னை குடும்பத்தினத்திடத்துல இப்போ அதை இது என்னத்துக்கு ரசூலுல்லாஹ் அவங்ககிட்ட எடுத்தாங்க, தண்ணி எடுத்ததுக்கு கூலி, அதுக்காக வேண்டிய கூலியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துட்டு போறாங்க. ஆனா அவங்களோட தண்ணியில எதுவும் குறையல, அந்த பாத்திரத்தில் உள்ள தண்ணியில எதுவும் குறையல, இங்க முழுசாங்க நிரப்பிட்டாச்சு போறாங்க ரசூலுல்லாஹ். காலத், இதுல என்ன விஷயம்னு சொன்னா, அந்த பெண்மணி அந்த ஃபேமிலிக்கு போன அந்த குடும்பத்திட்ட போன இடத்த சொல்றாங்க, லகைத்து அஸ்ஹரன் நாஸ், மிகப்பெரிய ஒரு சூனியக்காரன் நான் பார்த்தேன். நான் லகைத்து அஸ்ஹரன் நாஸ், நான் மிகப்பெரிய ஒரு சூனியம் செய்யக்கூடியவரை பார்த்தேன். இது யாராவது வாதமா வச்சா இந்த ஹதீஸ் என்ன செய்யலாம், எடுக்கலாம். சரியா? லகைத்து அஸ்ஹரன் நாஸ், மிகப்பெரிய ஒரு சூனியக்காரரை நான் பார்த்தேன். அவு ஹுவ நபியுன் கமா ஜஅமு, அல்லது இவங்க நம்புறத போல அவர் நபியாக இருக்கலாம், அல்லது நபி வேற சூனியக்காரர் வேறேன்னு அவங்களுக்கு தெரியும்.
நபி வேற சூனியக்கார் வேறு என்று அவர்களுக்கு தெரியும். ஒரு வாதத்துக்கு தான் என்ன செஞ்சாங்க, இது வந்து சூனியக்காரர் தான், வெறும் சூனியத்தை தான் காட்டுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த பெண்மணி எப்படி சொல்றாண்டா, லகீத்து அஸ்ஹரன் நாஸ், நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சூனியக்காரை நான் சந்தித்தேன். அவ்ஹுவ நபியுன் கமா ஸஅமு, அல்லது அவர்கள் நம்புவதை போல இவர் ஒரு நபி, ரெண்டுல ஒன்றுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஃபஹதல்லாஹு தாலிக ஸரிம் பிதில்கல் மர்அதி ஃபஅஸ்லமத் வ அஸ்லமு. இந்த செய்தியின் காரணமாக அந்த கூட்டத்தினரே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த பெண்மணியுடைய கூட்டத்தினரே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த பெண்மணியும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதாவது ஒரு முஜிசா காரணமாக அந்த கூட்டம் என்ன செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு, ஒன்றில் இவர் சூனியக்காரராக இருக்கணும், ஒன்றில் இவர் நபியாக இருக்க வேண்டும். நபி என்ற முடிவுக்கு தான் அவங்க வாராங்க. காரணம், எப்பயும் சூனியக்காரனை பொறுத்த வரைக்கும் அவனுடைய தோற்றம், அவனுடைய நடைமுறை, அவனுடைய வாழ்க்கை எல்லாமே நேர்மையாக என்ன செய்யாது இருக்காது. அசிங்கமான ஒரு நிலை தான் அவர்களுக்கு என்ன செய்யும் இருக்கும். அதனால வந்து அந்த இடத்துல அவங்க என்ன முடிவு எடுத்தாங்கன்னா, இவர் ஒரு நபியாகத்தான் என்ன செய்யணும் இருக்கணும். காரணம், சூனியக்காரன் என்று வாதிடக்கூடியவன் எங்கேயும் தன்னை நபி என்ன செய்யறதில்லை, வாதிடுவது கிடையாது. தான் நான் நபி அப்படின்னு ஏன்னா அவன் அதை விட பெரிய இடத்தை எதிர்பார்க்கிறான். அவன் வந்து என்ன செய்யறான், அதை விட பெரிய இடத்தை மக்கள்கிட்ட வந்து வேற பெரிய இடத்தை எதிர்பார்க்கிறான். நபி என்று சொன்னா முன்மாதிரி ஆகிக்கொண்ட ஒரு பகுதி வந்துடும். சூனியக்காரனா முன்மாதிரி ஆகிக்கின்ற ஒரு அவசியம் ஒன்னது இல்லை. நபி என்று சொன்னா என்ன, என்னை பின்பற்றுங்கன்னு சொல்ல வேண்டி வரும். சூனியக்காரனுக்கு அப்படி சொல்லல, சாதாரண வசனம் அல்ல, என்னை பின்பற்றுங்கன்னு சொல்லலாமா? கஷ்டம். அது வந்து மிக பாரமான ஒரு விஷயம். அப்ப அதனால ஃபஹதல்லாஹு தாலிக ஸரிம பிதில்கல் மர்ஆ, அந்த கூட்டத்துக்கு அல்லாஹ் தஆலா அந்த பெண்மணி கொண்டு இஸ்லாத்தை காட்டினான். ஃபஅஸ்லமத் வ அஸ்லமு, அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா, அந்த கூட்டம் என்ன செய்தார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த செய்தியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு அற்புதம், மௌஜிசா, அல்லாஹ் தஆலா அவருடைய கையின் மூலம் நடக்க வைத்த ஒரு அற்புதம் என்ன செய்து இந்த இடத்துல விளங்குது. அதனால தான் இமாம் புகாரி என்ன செய்றாரு, இதை வந்து பாபு அலாமாத்தி நுபுவால என்ன செய்றாங்க, கொண்டு வராங்க. அப்ப இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயாணத்துல எல்லா இடத்துலயும் சொல்லப்படலை. அந்த சுபகு ரசூலுல்லாஹ் லேட்டா தொழுது பட்டுச்சே, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் சொல்லப்படலை. ஆனா இந்த இடத்துல இதை சொல்ல வந்த இம்ரான் பின் ஹுசைன் அவர்கள் இதை என்ன செய்றாங்க, விரிவாக சொல்ற செய்தியை நான் பார்க்கலாம். இது வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாக பேசப்பட வேண்டிய ஒரு செய்தி, ஒரு அழகான ஒரு செய்தி. ஆனால் அதற்குரிய சந்தர்ப்பங்கள் என்ன செய்யலாம், அதை பேசலாம். ஆனா இந்த இடத்துல நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த மாதிரி சில அற்புதங்களை அவருடைய கையால் அல்லாஹ் தஆலா நடக்க வைத்தான் என்பதை இந்த செய்தி உணர்த்துகிறது.